நம்ம உதயண்ணாவுக்காக அப்பாவு கிட்ட கோரிக்கை வைத்த சவுக்கு சங்கர். சவுக்கு சங்கர் இப்போ ஒரு செய்தியை ஷேர் பண்ணியிருக்காரு. மிஸ்டர் கழுகுல வெளியான செய்தி தான். அதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, தமிழக பட்ஜெட் கூட்டத்தொடர் கடந்த 2 வாரங்களாக சட்டமன்றத்தில் நடந்து வருகிறது. ஆரம்பித்த நாளிலிருந்தே துணை முதல்வர் உதயநிதி நேரத்துக்கு வருவதே இல்லை என விமர்சனம் எழுந்த நிலையில் மார்ச் 27ஆம் தேதி சிறப்பு திட்ட செயலாக்கம், இளைஞர் நலன், விளையாட்டுத்துறை, திட்டம் வளர்ச்சி, சிறப்பு முயற்சிகள் துறை ஆகிய துறைகளின் மானிக்கை கோரிக்கை நடந்தது. காலை 9 மணிக்கு தொடங்கிய அவைக்கு உதயநிதி வரவில்லை. தொடர்ந்து அரசு தரப்பில் அறிமுகம் செய்யப்பட்ட வக்பு வாரிய சட்டத்துக்கு எதிரான தீர்மானத்திலும் உதயநிதி பங்கேற்கவில்லை. அது முடிந்ததும் சட்டென எழுந்த முதல்வர் ஸ்டாலின் உதயநிதிக்கு உடல்நலம் சரியில்லை என்பதால் அவரது துறைகளின் மானிய கோரிக்கைகளை அவையில் நான் முன்வைக்கிறேன் என்றபடி துறைகளுக்கான மானிய கோரிக்கைகளை அறிமுகம் செய்து வைத்தார். துணை முதல்வரின் துறைக்கான மானிய கோரிக்கையை முதல்வர் அறிமுகப்படுத்தியதில் தவறு ஒன்றுமில்லை. ஆனால் சட்டமன்றத்திற்கு முதல்வர் ஸ்டாலினும் சீனியர் அமைச்சர்களும் சரியான நேரத்துக்கு வரும்போது தொடர்ச்சியாக உதயநிதி தாமதமாக வருவதும் பாதியிலேயே செல்வதும் அவர்களின் கட்சிக்குள்ளேயே விமர்சனத்துக்குள்ளாகி இருக்கிறது. இது குறித்து பேசும் எதிர்க்கட்சிகள் அரசியலில் உதயநிதிக்கு ஆர்வம் குறைந்துவிட்டது என்கிற ரீதியில் விமர்சனத்தை முன்வைக்கின்றனர். அதை ஆளும் தரப்பால் புறந்தள்ளவும் முடியவில்லை. அவருக்கு காய்ச்சல் என்றால் அவர் கட்சிக்காரர்களை நம்ப மறுக்கிறார்கள். இப்படி அந்த செய்தி வெளியிட்டிருந்தாங்க. அதுக்கு தான் சவுக்கு சங்கர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, காலையில் சட்டப்பேரவை வைத்தால் சின்னவரால் எப்படி வர முடியும்? அவர் கட்சியின் சின்னமாக இருந்தாலும் அவர் உதயசூரியனை நேரில் பார்த்ததே இல்லையே. மாலை 6 மணிக்கு சட்டப்பேரவை வையுங்கள் அப்படின்னு அப்பாவுக்கு ஒரு கோரிக்கை வச்சிருக்காரு சவுக்கு சங்கர். இது பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல சொல்லுங்கள். கூடவே அரசியல் பற்றிய செய்திகளுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.